இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு பிரியாவை பார்க்கறதுக்காகவும், மீட் பண்ணுறதுக்காகவும், பேசுறதுக்காகவும், ஃபோனை கொடுக்கறதுக்காகவும் இப்படி நிறைய காரணங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வர வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தவறான முடிவை எடுத்துட்டா. அதாவது கார்த்திக் இதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கவே மாட்டாங்க, நம்ம உயிர் வாழ்றதுல எந்த ஒரு பிர இதுவுமே கிடையாது, பிரயோஜனம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போது தவறான முடிவை எடுத்ததுனால ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடுற நிலைமையில இருந்துட்டு இருக்கா. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பிரியாவை மீட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்த உடனே நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு அஞ்சலியை பார்க்கறதுக்காக நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. அதாவது எதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வரோம், என்ன ஏது அப்படின்றது தெரியாம நம்ம கார்த்திக் திணறிட்டு இருந்தாங்க. யாருக்கு என்னாச்சு, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஹாஸ்பிட்டல் உள்ள என்ட்ரு ஆகும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தையே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியோட அம்மா, அஞ்சலியோட அப்பா, அதுக்கப்புறம் நம்ம லட்சுமி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வசந்த், இவங்க எல்லாருமே அந்த ரூமுக்கு ஐசியூக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்ந்துட்டு இருந்ததை பார்த்த உடனே நம்ம கார்த்திக்கு உண்மை என்ன அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு அஞ்சலி தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது நம்ம கார்த்திகை இங்கே கூட்டிட்டு வந்ததுக்கான காரணமே அஞ்சலி எந்த அளவுக்கு கார்த்திகை விரும்புறா அப்படின்ற ஒரு விஷயத்த கார்த்திக்கை தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான். ஆனால் அந்த ஒரு இடத்துல நம்ம கார்த்திக் பயங்கரமாக கோவப்படுறது மட்டும் இல்லாமல் என்ன எதுக்காக நீங்க கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் கிட்டேயே சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் கௌதம் வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக எடுத்து அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாணக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ரேவதி அத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உயிருக்கு போராடுற நிலைமையில இருக்காங்க, அவங்களுக்கு பிளட் கேன்சர் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை கேட்டு நம்ம சாணகி இப்போ பயங்கரமாக கதறது மட்டும் இல்லாமல் நானே நேரம் பார்த்து கௌதம் கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா நம்ம இலக்கியாவும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக பாருங்க அத்தை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம வசந்த் கிட்ட இருந்து இப்படி ஒரு ஃபோன் கால் வந்த உடனே நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அவ இத்தனை நாளா கேடு கெட்டவளா போய் வந்து பார்த்தீங்கன்னா சுத்திக்கிட்டு இருந்தா, அதெல்லாமே ஓகே தான். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததா வந்து நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு கார்த்திகை கூட்டிட்டு போய் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே டீல் பண்ணா அஞ்சலி எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை லவ் பண்றா அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுப்பாரு. அதுக்காக தான் கூட்டிட்டு போனாங்க. ஆனா கார்த்திக் வந்துட்டு அண்ணா என்னை விட நான் நான் வரல, நீங்க வேணா போய் பார்த்துட்டு வாங்க, அஞ்சலிக்கும் எனக்கும் இருந்த உறவு எல்லாமே முடிஞ்சு போச்சு, கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேஸ் போயிட்டு இருக்குல்ல, எல்லாமே முடிஞ்சிச்சுண்ணா அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருண்ணே, நான் உங்ககிட்ட வந்து சொல்லாத ஒரு விஷயத்த சொல்கிறேன். நான் பிரியா கிட்ட, அதாவது பிரியா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்ல, நான் பிரியா கிட்ட வந்து இப்போ நான் லவ் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், பிரியாவும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அவங்க வீட்டில் பேசுகிறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இப்போ நானும் பிரியாவும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், அது யார் எதிர்த்தாலும் சரி அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, டே கார்த்திக் நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுடா, இந்த இடத்துல வந்து இப்போ ஒரு சில விஷயங்களுக்காக நான் தான் இது எல்லாத்தையுமே பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.